மிளகா ரோட்டில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. பென்னிமிலாண்ட மிளகாலாம் பார்த்தா சூப்பராக நிறைய வச்சுருக்காங்க.
ನಲ್ವತ್ತೈದು,
இது ஒரு மிளகாய், இது ஒரு ரகம் மிளகாய். இது
ಮೂವತ್ತೈದು,
ஏன்னா இது வந்து மண் மிளகான்னு சொல்லுவாங்க.
ಎಂಬತ್ತು ರೂಪಾಯಿ, ಇಪ್ಪತ್ತೈದು ಗ್ರಾಮ್ ಹಾಕಿರೋದು.
இது மிளகாயெல்லாம் வச்சுருக்காங்க. இது காஷ்மீரி சில்லி மிளகாய். இது நிறைய வச்சுருக்காங்க. மிளகாலாம் நிறைய இருக்குது. பேரிச்சம்பழம் இருக்குது. பேரிச்சம்பழம், பாதாம், திராட்சை இருக்குது. எல்லா மசாலா எல்லாம் சொல்ல வச்சுருக்காங்க. தனியாக வந்து மூணு ஐட்டம் வச்சுருக்காங்க. அப்பளம் இருக்குது, போட்டி இருக்குது, உச்சல் அப்பளம் இருக்குது. அப்பளம் நாலஞ்சு வகை இருக்குது. மசாலா, பிரியாணி மசாலா எல்லாம் இருக்குது இங்கே. கண்டிப்பாக இருக்குது. சாஸு, ஜீரகம், கடுகு, மஞ்சள்,
ये साढ़े तीन सौ बैडगी बैडगी है और गुंटूर है।
பிரியாணி மசாலா எல்லாம் இருக்குது இங்கே. மிளகு, வெந்தயம், பட்டை, ஏலக்காய் எல்லாமே இங்கே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பென்னிமிலாண்டு விற்கிறாங்க பாருங்கள். பென்னிமில் பார்க் இருக்குது. பெங்களூர் இருக்குது. பெங்களூர் ஒன்று பக்கத்தில் ரோடு கடையில் விற்கிறாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா நல்லா இருக்குது பாருங்கள். பெங்களூர் பெங்களூர் பென்னிமில் பார்க் இது. இந்த பார்க் பக்கத்தில் வந்து எல்லாமே விற்கிறாங்க. மிளகாய் வந்து நாலு நாலு விதமான ஐட்டம் மிளகாய் வச்சுருக்காங்க. பிரியாணி மசாலா உங்களுக்கு தேவைப்பட்ட எல்லா மசாலா எல்லாமே இங்கே இருக்குது. தேவைப்பட்ட வந்து வாங்கிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஐட்டம்லாம். தேவைப்பட்ட வந்து வாங்கி. புளி கூட இருக்குது, போட்டி இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா
कितना चाहिए भैया?
அப்பளம், டமாட்டோ அப்பளம் இருக்குது. உங்களுக்கு தேவையான பாயிண்ட் எல்லாமே இங்கேயே கிடைக்குதுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இங்கே பே பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் இருக்குது, பாதாம் இருக்குது, முந்திரி பிஸ்தா இருக்குது. எல்லா ஐட்டமும் உங்களுக்கு கிடைக்குது. தேவைப்பட்டா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா?
मैं शाम को सात बजे।
ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಇದು
ಯಾವುದು ಇದು? ಮುನ್ನೂರೈವತ್ತು ರೂಪಾಯಿ ಅಣ್ಣ.
ಏನು ಏನು ಹೆಸರು ಇದು?
ಇದು ಬೇಡಿಗೆ ಅಣ್ಣ, ಪ್ಯೂರ್ ಬೇಡಿಗೆ ಇದು.
ಬೇಡಿಗೆ ಮೆಣಸು ತ್ರೀ ಫಿಫ್ಟಿ, ಮುನ್ನೂರೈವತ್ತು. ಇದು
ಇನ್ನೂರೈವತ್ತು ಮಣ್ಕಟ್ಟು ಖಾರ.
ಮಣ್ಕಟ್ಟು ಖಾರ ಇನ್ನೂರ ಐವತ್ತು. ಇದು ಅದರ ಇದು ಗುಂಟೂರು ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಮು ಮು ಎಷ್ಟು?
ಗುಂಟೂರು ಗುಂಟೂರು ಇನ್ನೂರೈವತ್ತು,
ಇನ್ನೂರ.
ಇನ್ನೂರೈವತ್ತು.
ಇದು ಯಾವ ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಇದು?
ಅದು ಕಡ್ಡಿ ಬೇಡಿಗೆ ಅಂತ,
ಕಟ್ಟಿ ಬೇಡಿಗೆ ಅಂತ. ಇದೆಷ್ಟು ಕೆ ಜಿ?
ಅದು ಇನ್ನೂರೈವತ್ತು.
ಅದು ಏನಾದರೂ ಬಂದರೆ ಕಮ್ಮಿ ಮಾಡಿಕೊಡ್ತೀರಾ? ಇಷ್ಟೇ ಪ್ರೈಸ್ ರೇಟ್ ಕಮ್ಮಿ ಹಾಕ್ಕೊಡ್ತೀರಾ ಬೇಕು ಅಂದ್ರೆ?
ಕಮ್ಮಿ ಆಗುತ್ತೆ, ಕಮ್ಮಿ ಆಗುತ್ತೆ.
ಆಯ್ತು, ಯೂಟ್ಯೂಬ್ಗೆ ಹಾಕ್ತೀವಿ, ಯಾರು ಬೇಕಾದ್ರೆ ಬರ್ತಾರೆ. ஓகே. தேவையான மசாலா எல்லாமே இங்கே கிடைக்குதுங்க. ஏலக்காயிலேருந்து வெந்தயத்துலேருந்து மிளகு, ஜீரகம் எல்லாம் இருக்குது. தேவைப்பட்டா அங்கே வந்து பென்னிமிலான தான் இருக்குது கடை. வந்து வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? எல்லா மசாலா ஐட்டமும் இங்கே இருக்குது. மிளகாய் மசாலா கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பென்னி மில்லாண்ட பார்க் இருக்குது. பார்க் உள்ள ஒரு பெங்களூர் ஒன்று இருக்குது. அந்த பெங்களூர் ஏற்ற மாதிரி தான் வைக்கிறாங்க. எல்லா மசாலாவும் கிடைக்குது. அவங்க ஃபோன் நம்பர் இதில் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் என்ன ரேட் வேணுமோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வந்து வாங்கி இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கலாம்.
மிளகாய் வந்து நாலு நாலு வகையான மிளகாய் வச்சுருக்காங்க. ஜோம்பு, சோம்பு, ஜீரகம், குச்செல்லு, அப்படி பல விதமான ஐட்டம் வச்சுருக்காங்க. ரேட்டும் பரவாயில்ல, ஓரளவுக்கு இப்போ ரேட் பரவாயில்ல. நீங்கள் தேவைப்பட்டா கம்மி பண்ணி தரேன், ஹோல்சேலாகவும் ரேட்லாம் ரெண்டுமே கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்டால் அவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பேர் மஞ்சுநாத்தா, அவங்களுடைய விற்கிறவங்களோட பேர் மஞ்சுநாத்தா. ரோடோர ரோட்டில் தான் பிளாட்ஃபாரத்தில் சைடில் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி எங்கே இருக்குன்னு கேட்டு கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா புதுசாக ஐட்டம்லாம் ஐட்டம் மட்டும் சூப்பராக மசாலா எல்லாம் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. ஹோல்சேலாகவும் தராங்க, ரீட்டெயிலாக ரீட்டெயிலாகவும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ಇದು ಮಸಾಲ ಐಟಮ್ ಮನೆಗೆ ಬೇಕಾದ ಮಸಾಲ ಐಟಮ್ ಎಲ್ಲ ಸಿಗುತ್ತೆ. ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ, ಜೀರಿಗೆ, ಮೆಣಸು, ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಎಲ್ಲ ಪ್ರತಿಯೊಂದು ಐಟಮ್ ಬಿರಿಯಾನಿ ಮಸಾಲ ಎಲ್ಲ ಮಡಗಿದ್ದಾರೆ. ಬೇಕಾದ್ರೆ ನೀವು ಇಸ್ಕೋಬೋದು. ಚಜಿ red chilli masala masala item सब कुछ मिल रहा है इधर बेनी मिल के पास। आप चाहिए तो ले सकता है। ओके जी, ये नंबर भी ऐड कर रहा हूँ, जो किसको आना जो फ़ोन करके बात करके ले सकता है। ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நாள் வீடியோ சந்திக்கிறேன். எல்லா ஐட்டம் மசாலா ஐட்டம் எல்லாம் சூப்பராக இருக்குது. தேவைப்படும் வந்து வாங்கி கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. ஓகே வாஸ், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.